அதான் சபை கூச்சம் இல்லை, எந்த பயமும் இல்லை. இதுதான் அந்த மகர லக்கணம். ஆ
எனக்கு நான் இப்போ சமீபத்தில் சார், இப்போ நம்ம அடுத்து மகர லக்னம் தான் இருந்ததுக்கு நான் ஒரு ஊடகத்தில் செய்தி படித்தேன்.
சரி. ம்
என்னென்னா, இந்த அவங்க வந்து மகர லக்னம் அப்படின்றவங்க முன் ஜென்ம கர்மாவோட தான் பிறப்பாங்க, வேறு எந்த லக்னமும் அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியில் படித்தேன்.
ம் இல்லை, அதுதானே லக்கணம். இப்போ விதுரர் கதை கரெக்டாக ஆயிடுச்சிங்களா?
அது உண்மைதானுங்களா? அது
கரெக்டாக அடாப்ட் ஆயிடுச்சிங்களா? அவர் அவருடைய கர்மாவை தீர்க்கிறதுக்காக பிறவி எடுக்கிறாரு. அதே மாதிரி தான் இங்கே பத்தாம் இடங்கிற கர்மஸ்தானம் அப்படிங்கிறனால இவர்கள் தங்களுடைய முன்ஜென்ம கர்மாக்களை தீர்க்கிறதுக்காக பிறந்தவங்களாக பெரும்பாலும் இருப்பாங்க.
மேக்ஸிமம் உங்களுக்கு மறுபிறவி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே, அதெல்லாம் அதுவா சார்?
இல்லை, அது வந்து பன்னெண்டாம் இடத்துல கேது இருந்தாச்சு, தனிச்சிருந்தால் பன்னெண்டில் கேது இருந்ததுன்னா அது மறுபிறவி கிடையாதும்பாங்க. அதே மாதிரி சிம்ம லக்னத்துக்கு பிறவி கிடையாதும்பாங்க. மகர லக்னம் நான் அப்படி ஜோதிடத்தில் இல்லை. கர்மாவை கழிக்கிறதுங்கிற அது இருக்குது. ஏன்னா அந்த ஸ்தானமே உங்களுக்கு கர்மஸ்தானம்னே பேர். ஆகையினால வந்து இது ரெண்டும் கரெக்டாக அட்டாச். இப்போ நான் சொன்னதுக்கும் நீங்கள் சொல்கிறதுக்கும் ரெண்டும் ஒன்றா சரியான இதில் தான் இருக்குது.
ஜிங்க் ஆகுது.
ஆமாம், அதனால தான் இந்த இருக்கிற கேரக்டர்கள்லேயே இந்த மகர லக்கணம் கொஞ்சம் வித்தியாசமானது. மற்ற அது எல்லாமே வந்து உங்களுக்கு போர் சம்பந்தமான லக்கணங்களாக அமையுது. ஆட்சி அதிகாரங்கள் அப்படி தான் அமையுதே தவிர இவர்களுக்கெல்லாம் நீதி சொல்கிற மாதிரியாக ஒரு கேரக்டர் வந்து அங்கே உட்காந்துருக்கு. ஆனால் ஒருத்தன் கூட கேட்குற மாதிரி இல்லைங்களா? அது நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். மகர லக்னம் அவங்க பாட்டில் தயக்கம் இல்லாமல் சொல்லிடுவாங்க குற்றம் குறைகளை. ஆனால் யாரும் கேட்டு நடக்க முடியாது. நடக்க முடியாத அளவுக்கு அவங்களுடைய பதில் இருக்கும். ஏன்னா விதுர நீதினே உங்களுக்கு ஒரு புக்கு போடக்கூடிய அளவுக்கு அவர் பல இடங்களில் நீதிகளை சொல்லியிருக்காரு. நீங்கள் என்ன கேள்வி கேட்டிங்கனாலும் அதற்கான ஒரு பதில் சொல்வார் அவர். இது இப்படி தான் செய்யணும், இப்படி செய்யக்கூடாது, இது இப்படி தான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தெளிவாக அவருடைய விதுர நீதியில் நிறைய இடத்துங்களில் சொல்லியிருக்காரு. நம்ம சிலதை நம்ம அப்படியே சொல்லிட்டு போகலாம். இப்போ இந்த பிறந்தாச்சு இல்லைங்களா? பிறந்து விதுரர், பாண்டு, திருராசன் மூணு பேரும் வளர்கிறாங்க. இவர் விதுரர் வந்து நீதி நூல்கள்லாம் நிறைய படிக்கக்கூடியவராக இருக்கார். இப்போ பாண்டு வந்து எல்லாருக்கும் இந்த ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் உள்ள ஆள். திருராசன் எல்லாத்துக்கும் மூத்தவர், ஆனால் கண்ணு தெரியாது. அதனால் இப்போ வந்து ஒரு அவங்க ஒரு அரச பதவி ஏற்றுக்கக்கூடிய காலம் வரும்போது இப்போ பீஷ்மர் சொல்வார்,
ம்.
திருராசனை வந்து ராஜாவாக அறிவிக்கணும், அரசனாக அறிவிக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா விதுரர் தான் சொல்லுவார், கண் தெரியாதவர்கள் அரசனாகக்கூடாது, அது நீதி நீதிகளை சரியாக வழங்க முடியாது கண் தெரியாதனால, ஆகையினால அந்த தகுதி வந்து அண்ணன் திருராசனுக்கு இல்லைன்னு நேரடியாக போட்டு உடைச்சிருவார் சபையில். இப்போ விதுரர் சொன்னதுனால யாராலையும் வந்து அதை மறுக்க முடியல. இப்போ அடுத்து இளையவனான பாண்டுகிட்ட கேட்குறாங்க, இப்போ அவர் வந்து அண்ணன் வந்து பதவி ஏற்றுக்க முடியாது, அதனால் நீ பதவி ஏற்றுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா விதுரர் இந்த பாண்டு சொல்கிறாரு, அண்ணன் இருக்கும்போது நான் எப்படி பதவி ஏற்றுக்க முடியும், அதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு பாண்டு சொல்கிறாரு.
ம்
அப்போ விதுரர்கிட்ட பீஷ்மர் சொல்கிறாரு, விதுரா நீ அரசனாகு
ம்
அப்படின்னோடனே எனக்கு அந்த பதவி மேலே விருப்பம் கிடையாது, அது எனக்கு தகுதியும் இல்லை. அவரே சொல்கிறாரு, எனக்கு அந்த தகுதியாக அரசனாக இருக்கக்கூடிய தகுதி இல்லை, நான் அமைச்சராகவே இருந்துக்கிறேன், எனக்கு அது வேண்டாம்.
ஆலோசனை சொல்கிற அமைச்சராகவே இருக்கார்.
ஆமாம், ஆலோசனை சொல்கிறேன், முதலமைச்சராக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அண்ணனை பதவி ஏற்றுக்க கூடாதுங்கிறாரு. ஏன்னா கண்ணு தெரியாதவங்க பதவி ஏற்றுக்க கூடாதுங்கிறாங்க,
இவரும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு.
எனக்கும் வேண்டாங்கிறாரு. இன்னொருத்தர் பாண்டு வந்து அவர் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு வேண்டாம், அண்ணன் இருக்கும்போது நான் பதவி ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. அப்போ மூணு பேரும் ஒரு நீதியில் இருக்கிறாங்க, அவங்கவுங்க சொல்கிறது நியாயம்தான்.
கரெக்டு
ஆனாலும் இப்போ பெரியவர்களுடைய கட்டுப்பாட்டுக்காக, பெரியவர்களுடைய கட்டாயத்திற்காக பாண்டு வந்து பதவி ஏற்றுக்க கட்டாயப்படுத்தப்படுறார். இப்போ அண்ணன் இருக்க நம்ம பதவி ஏற்றுக்கணுமா அப்படிங்கிற ஒரு பெரிய சங்கடத்தை அவருக்கு உருவாகுது. இதை அண்ணனும் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா மறுத்துக்கிட்டே இருக்கிறார். அதாவது அவருக்கு என்னென்னா, நம்ம அரசாளுங்கிற ஒரு எண்ணம் உள்ளுக்குள்ளே அண்ணனுக்கு இருக்குங்கிறத இவர் தெரிஞ்சதுனால இவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து அரசை விரிவுபடுத்துறதுக்காக நான் பல நாடுகள் மேலே போர் தொடுத்து நான் போகிறேன், நான் போயிட்டு வர்ற வரைக்கும் எனக்கு பதிலாக நான் அண்ணனை உட்கார வச்சுட்டு போகிறேன், நீங்கள் எல்லாம் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு.
இருக்கு. அண்ணா இருக்கட்டும், பீஷ்மர் இருக்கார், விதுரர் இருக்கார், முதலமைச்சராக விதுரர் இருக்கார்.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி போகிறாங்க. அப்போ இந்த சபையில் வந்து கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல் சொல்கிறாரு இல்லைங்களா, அண்ணன் என்ன நினைப்பார் அப்படிங்கிற பற்றி கவலைப்படுறதில்ல, உங்களுக்கு பதவி கொடுத்தா நீங்கள் வேணாங்கிறது, இந்த மாதிரி தான் இப்போவும் இருப்பாங்க.
இந்த மகர லக்னோட கேரக்டர்ஸ் இதால் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பப்ளிக்கில் பேசிடுறாங்களே, அதுக்கு எதுவும் பிரச்சனைகள் எதுவும் சந்திக்க மாட்டாங்களா சார் அவங்க?
மகர லக்னத்தினுடைய கேரக்டர்ஸு சந்திப்பாங்க ஜி, அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க,
ஓ, ஏன்னா இப்போ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசுகிறவங்க எல்லாருமே உண்மையை உடச்சி பட்டவர்த்தமாக பேசுகிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அந்த ஒரு எதிர்ப்பு இருக்க தானே செய்யும்.
பிரச்சனை சந்திக்காமல் இருக்க மாட்டாங்க. ஆமாம், இப்போ பாருங்களேன், ஒரு ஒரு நீதிபதியாக வரணும் அப்படிங்கிறது இவருக்கு எல்லா தகுதியும் இருக்குது. இந்த மாதிரி ஓப்பனாக பேசுகிறதுனால என்னென்னா, இவருக்கு மேலே இருக்கிற அதிகாரிங்க என்ன பண்ணுவாங்கன்னா இவரை தடை பண்ணுவாங்க.
அவ்வளோ சீக்கிரம் போஸ்ட் போட மாட்டாங்க. ஆனால் ஒரு போட வேண்டிய நெருக்கடின்னு ஒன்று வரும். அப்போ தான் வந்து இவங்களை வந்து ஜட்ஜ் ஆக்குவாங்களே தவிர அதற்கு முன்பாக ஏதாவது தடைகளை பண்ணி, ஏன்னா அவர் வந்து தயக்கம் இல்லாமல் பேசக்கூடியவர். போல்டு, ரொம்ப போல்டான, ரொம்ப சிக்கலான வழக்குகள் இருக்குது பாருங்கள். சில வழக்குகள்லாம் வந்து இங்கிட்டு பேசினாலும் தப்பாக இருக்கும், அங்கிட்டு பேசினாலும் தப்பாக இருக்கும். அப்படிங்கும்போது இந்த மாதிரியான நபர் கரெக்டாக போட்டுருவாங்க.
கரெக்டாக ஒரு அடி அடிச்சிருவாங்க.
அதாவது தள்ளி விட்ட மாதிரி, கிணத்துக்குள்ளே தள்ளி விட்ட மாதிரி இவங்களை தூக்கி அந்த கேஸுக்கு இவங்களை பொறுப்பாக போட்டுருவாங்க. அவர் பாட்டில் ரெண்டு என்ன எதிர்ப்பு வந்தாலும் அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் செயல்படக்கூடியவராக அவர் இருப்பார். எதிரிகளே என்ன ஆகிடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு பாயிண்டில், அப்போ அவர் அவர் வேலை செய்கிறாருப்பா,
அவர் நியாயத்தை தானே சொல்கிறாரு.
அவர் சொல்கிற நியாயம் ரொம்ப நல்லவராக இருக்கார், அவரை விட்டுடுங்க அப்படின்னு பின்வாங்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய செயல்பாடுகள்.
எதிரிகளே பயத்தால் அல்ல, ஒரு மரியாதையால்
ஆமாம் ஆமாம், மரியாதைனால அவரை என்னப்பா செய்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை வந்துடும் இல்லைங்களா. அவர் வேலையை அவர் செய்கிறார், வேறு எந்த தொந்தரவும் பண்ணுறதில்லை, அனாவசியமாக பண்ணுறதில்ல, ஒன்று வேணும்னே செய்யக்கூடியதெல்லாம் இல்லை. எனக்கு எனக்கு கொடுத்த வேலையை நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க இருப்பாங்க. இப்போது இந்த பாருங்கள், திருராசன் வந்து என்ன செய்கிறான்னா அரசனாக பதவி ஏற்றுக்கிறாரு. ஏற்றுக்கிட்டதுக்கு பிறகு அவருக்கு ஒரு பெரிய குழப்பம் ஏற்படுது. குழப்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்ணு தெரியல இல்லைங்களா, அதனால் அந்த ஒரு அரசன் எப்படி நடந்துக்கணும், எப்படி செயல்படணும் ஆ அப்படிங்கிற ஒரு விஷயம் காதில் தானே கேட்டிருக்காரு.
எப்படி ஆட்சி பண்ணணும்,
இப்போ நம்ம வந்து அதை எப்படி செயல்படுத்துறது அப்படின்னாக்கா, இப்போ அவருக்குரிய ஒரு நம்பிக்கைக்குரிய ஆள் யாருன்னா விதுரர் தானே. விதுரர் ஆ விதுரர் வந்து பல நீதிகளை வந்து நீதி நூல்களை படித்தவர்.
தம்பி வேற
அப்போ அவர்கிட்ட வந்து நம்ம
யோசனை கேட்டுக்கலாம்.
யோசனை கேட்கணும்னா இப்போ விதுரர்கிட்ட சொல்கிறாரு, விதுரா எனக்கு ஒரு ஆலோசனை நீ வழங்கணும் அப்படிங்கிறாரு. வழங்கணும்னு சொன்னோன்னா சொல்லுங்கள் அரசே அப்படிம்பார் அவர். அரசனை என்ன கூப்பிடாத, சகோதரன் கூப்பிடு அப்படிம்பார். இல்லை இல்லை, நீங்கள் அரசர், நீங்கள் ஆலோசனை கேட்குறீங்கன்னா ஒரு அமைச்சர்கிட்ட நீங்கள் கேட்குறீங்க, நான் அமைச்சராக தான் உங்களுக்கு ஒரு ஆலோசனையை சொல்ல முடியும், சகோதரங்கிறது வேறு அப்படிங்கிறார்.
கரெக்டு.
பாருங்க, ஒரு ஆரம்பிக்கும் போதே சொல்கிறாரு, பல கேள்விகளுக்கு அவர் சொல்கிறாரு, பதில் சொல்கிறாரு.
ம்
இப்படி இப்படி இருக்குன்னா அதில் ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு இடம் உண்டு.
ம் அறிவுரை.
அறிவுரையிலே வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு இடம் இருக்குது. சொல்லுவார் அவர், என்ன, ஒரு அரசன் எப்படியெல்லாம் இருக்கணுங்கிறதுக்கு பலவிதமான காரணங்கள் கூறினாலும் பொட்டில் அடித்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறார். எப்படி சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஒன்றினால் இரண்டை ஜெயித்து
ஓ
நான்கினால் மூன்றை வசமாக்கிக்கொள்,
ம்.
அதுக்கப்புறம் ஐந்தை ஜெயித்து ஆறை அடைந்து ஏழை விட்டு விட வேண்டும், விட்டால் நீ சுகமாக இருப்பாய் அப்படிங்கிறார்.
ம். ஆ. சுத்தமாக ஒன்றும் புரியலையே சார்.
இதைத்தான் திருராசன்னு கேட்டான்.
இது ஒன்று ரெண்டு மூணுன்னு சொன்னால் புரியலையே.
அம்மா இதைத்தான் திருராசன்னு கேட்டான். என்னப்பா நீ சொல்கிற, ஒன்றால் இரண்டை ஜெயிக்கிறேங்கிற, நான்கு நாள் மூணை வசமாக்கி கொள்ளுங்கிற, ஐந்தை அடை ஐந்தை ஜெயித்து ஆறை அடைந்து ஏழை விட்டு விடுனா எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிறார்.
அடைந்து ஏழை விட்டுடுன்ற
விளக்கம் சொல்கிறார் பாருங்க விதுரர். ஒன்றினால் இரண்டை ஜெயித்து அப்படிங்கிறார். ஒரு அரசனுக்கு என்னென்ன நியதிகள்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஏழு விதமான விஷயங்களை அவர் சொல்கிறார். ஒரு அரசனுங்கிறவன் இப்படி இருக்கணும் அப்படிங்கிறது. அதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒன்றினால் இரண்டை ஜெயித்து அப்படின்னா அறிவினால், அறிவுங்கிறது ஒன்று, ஒரு அறிவுங்கிறது ஒன்றுன்னு வச்சுங்களேன். இந்த அறிவினால் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது. ரெண்டு, அது ரெண்டாகி போகுது.
ஆமாம், இந்த ரெண்டு விஷயம் இருக்கு இல்லைங்களா, முக்கியமானது இல்லை. ஒரு அரசன் வந்து எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, இந்த ரெண்டு விஷயத்தை ஒரு அரசன் தன்னுடைய அறிவினால் தெரிஞ்சுக்கணும்.
முக்கியமானது. ஆமாம் ஆமாம், தெரிஞ்சுக்கணும்.
அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறார். பாம்பு வந்து முட்டையிலே கொன்றணும் அப்படிங்கிறார், புலியை குட்டியாக இருக்கும்போதே கொன்றணுங்கிறார்.
ஓ,
அப்போ ஒரு எதிரிங்கிறவனை எப்படி இருக்கணும்னு வளர விடக்கூடாதுங்கிறாரு.
வளர விடக்கூடாதுன்றாரு.
தெரிஞ்சு போச்சுன்னா நீ வந்து வளர விடக்கூடாது அப்படிங்கிறத இந்த அறிவினால் அறிவினால் இதெல்லாம் நீங்கள் ஜெயிக்கணும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்க, உங்களுடைய அறிவினால் நீங்கள் இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார்.
எதை செய்யக்கூடாதுன்னு அறிஞ்சிக்கணும், தெரிஞ்சுக்கணும்.
நான்கு நாள் மூன்றை வசமாக்கி கொள்ள வேணுங்கிறார். இந்த மூணுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நண்பர்கள், பகைவர்கள், நண்பர்களும் மற்ற பகைவர்களும் மற்ற மூன்றாவது நபர்கள், பப்ளிக்.
ஓ ஓ, பப்ளிக். ம்.
இவங்களை தன் வசமாக வச்சுக்கணும் எப்போதுமே. இவங்களை தன் வசமாக வச்சுக்கணுன்னா அதுக்கு நான்கு விதமான விஷயங்களை நீங்கள் கையாளணும் அப்படிங்கிறார். சாமதான வேத தண்டம் அப்படிங்கிறார்.
சாமதான பேத தண்டன்னு அடிக்கடி நம்ம கேள்விப்படுற ஒரு வார்த்தைகளாக இருக்குது.
இது எல்லா இதுலேயும் வரும்னு வச்சுங்களேன்.
அதுக்கு சரியான ஒரு பொருள் இன்னும் புரியலையே சார். அது சாமம்னா என்ன, தானம், பேத தண்டன்னு
ஆமாம் ஆமாம். இல்லை, இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு அரசனுங்கிறவன் வந்து எல்லா விதமாக இருக்கணும் இல்லைங்களா? இப்போ அதுக்கு தான் அவர் சொன்னார், நண்பர்களையும் நீங்கள் தக்க வச்சுக்கணும், எதிரிகளையும் நீங்கள் தக்க வச்சுக்கணும், எதிரிகள் அல்லாத நபர்களையும் நீங்கள் தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறார்.
பப்ளிக்கையும்.
அதாவது மூன்று பேரையும் நீங்கள் கண்காணிப்பில் இருக்கணும். நண்பர்கள் உங்களுக்கு உரியவங்க, உங்களுக்கு நல்லது செய்ய போகிறவங்க, உங்களுக்கான பிரச்சனைகளுக்கான
கூடயே இருக்கிறவங்க
கூட இருக்கிறவன். பகைவருங்கிறவன் உங்களுக்கு எப்போதும் நீங்கள் உங்களுடைய கண்காணிப்பில் இருக்கக்கூடியவன். அவன் என்ன செய்ய போகிறான் ஏது செய்ய போகிறாங்கிறத நீங்கள் வசமாக்கி கொள்ளணுங்கிறார். பகைவரை கூட நீங்கள் வசமாக்கி கொள்ளணும். இந்த ரெண்டு பேரும் இல்லாத மூணாவது நபரும் என்ன பண்ணுறாரு அவர்?
அவங்களையும் சேர்த்து நீங்கள் வசமாக
நண்பனும் இல்லை பகைவனும் இல்லைன்னா கூட நீங்கள் அவனையும் நீங்கள் ஒரு கண்காணிப்புக்குள்ளே வச்சுக்கணும். இந்த மூன்று பேரையும் வசமாக்கி கொள்ளணும் அப்படிங்கிறாரு. நான் அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா இந்த நான்கு விதமான விஷயத்தை கையாளணும். அதுதான் அந்த சாமதான பேத தண்டங்கிற.
வேறு தான்
சாமங்கிற என்னன்னு கேட்டிங்கன்னா இனிமையாக பேசுதல்,
பேச்சு அன்பாக பேசி கவர் பண்ணிக்கிறது.
அன்பாக பேசி, ஆமாம் அன்பினால் உங்களை வந்து நான் கையாளுறது. இந்த அன்புனால் முடியலையா உங்களுக்கு ஏதாவது ஒரு பரிசை கொடுத்து நீங்கள் விரும்பினதை கொடுத்து, ஸோ உங்களுக்கு வீடு இல்லையா வீடை கொடுக்குறது, ஒரு வாகனம் விரும்புகிறீங்களா வாகனத்தை கொடுக்குறது, இப்படி கொடுத்தாவது நீங்கள் அவனை உங்களோட வசமாக்கி, அது தானம், தானம் கொடுக்கறது.
ம் ம் அது தானம்.
சாமங்கிறது பேசி கொள்வது, தானங்கிறது ஏதாவது பொருளை கொடுத்தாவது அவர்களை தன் வசமாக்கி கொள்வது.
அன்பால் பேசி ஆணைக்கிறது
மூன்றாவது ஒன்று இருக்குது மிரட்டல், அதான் பேதம்.
பேதம்.
மிரட்டுறது, அடிபணி வைக்கிறது, இல்லைன்னா உங்களை தனிமைப்படுத்துறது, யாரும் உங்களோட சேர விடாமல் பண்ணுறது, இந்த விதமாக மிரட்டுறது. அதுக்கடுத்து இன்னொன்று இருக்குது தண்டங்கிறது. அதுதான் தண்டங்கிறது உங்களை தண்டிப்பது,
ஓ, அடித்து படி வைக்கிறது,
அடித்து மிரட்டு, அந்த மிரட்டுறதெல்லாம் முடிஞ்சு போச்சு இல்லைங்களா, அதுக்கெல்லாம் நீங்கள் பணியலை அப்படிங்கும்போது தண்டனையில் இறங்கிறது, அல்லது ஆள் ஃபைலையே க்ளோஸ் பண்ணுறது. இப்படி இந்த நான்கு விதமாக நீங்கள் கையாண்டு தான் இந்த மூன்றை தப்பு தக்க வச்சுக்க முடியும்.
தக்க வச்சுக்கணும்.
இதுக்கப்புறம் இன்னொன்று சொல்கிறாரு, ஐந்து நாள் ஆறை அடைந்து, ஐந்தை வென்றுன்னு வச்சுங்களேன். இந்த ஐந்துங்கிறது என்னென்னா ஐம்புலன்கள்,
ஓ,
கண் காது மூக்கு செவி வாய் உடல் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அடக்கிக்கணும்.
கண் சரி உடல், ஆமாம், ஐம்புலன்களை அடக்கி. ஓ,
ஐம்புலன் ஏன்னா ஒரு ராஜாவுக்கு எல்லா விதமான விஷயங்களும் உண்டு இல்லையா. அவர் நினச்சாருன்னா என்ன வேணாலும் செய்யலாம்.
கண்டிப்பாக
என்ன வேணாலும் செய்யணும்னா போய் மாட்டிக்கப்படாது இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ கண் காது மூக்கு செவி இந்த உடலுங்கிற இந்த பரிசத்தை எல்லாமே நீங்கள் உங்களுடைய கண்ட்ரோலில் வச்சுக்க தெரிஞ்சுக்கணும். கண்ட்ரோலில் வச்சுக்க தெரிஞ்சாதான் நீங்கள் ஆறை கையாள முடியும்,
ஆறை அடைய முடியும்.
ஆறை அடைய முடியும் அல்லது கையாள முடியும்னு வச்சுங்களேன். ரெண்டு விதமாக வச்சுங்க. இந்த ஆறுங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு ராஜாங்கிறவர் தன்னுடைய நாட்டினுடைய வருவாய் என்ன இருக்குது, செலவு என்ன இருக்குது, எதிரிகள்கிட்டேருந்து எப்படி இப்போ இந்த ஒரு கப்பம் வர வேண்டியது இருக்கு இல்லைங்களா, அந்த தொகையெல்லாம் எப்படி வசூல் பண்ணுறது, வரி வசூல் பண்ணுறது, நடத்துறது, மக்களை சந்திக்கிறது.
வரி வசூல் பண்ணுறது, அரசு எப்படி நடத்துறது, மக்களை சந்திக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய படை வீரர்களை போய் சந்திக்கணும் ராஜா.
ஓ,
ராஜாங்கிறவன் வந்து இந்த சந்திக்காமல் இருந்தானாக்கா அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது ராஜாவே தெரியாமல் ஒருத்தன் இருப்பாங்க இல்லைங்களா.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்படி இல்லாமல் ராஜாங்கிறவர் தன்னுடைய படை வீரர்களை போய் சந்திக்கணும், அதிகாரிகளை அடிக்கடி சந்திக்கணும். இதெல்லாம் இந்த ராஜா பண்ணணும். இந்த ஐந்து அடக்குனால்தான் இந்த ஆறை நீங்கள் அடிமை கொள்ள முடியும். ஏன்னா இந்த ஆறுமே ஏதாவது ஒன்று மிஸ் ஆச்சுனாலும் ஆட்சி கவிழ்றதுக்கான வேலைகள் நடக்க ஆரம்பிச்சிடும்.
வாய்ப்பு இருக்குது.
அப்போ பாருங்கள், ஒரு ராஜாவுக்கு எத்தனை விஷயங்களை வந்து அடுக்கிக்கிட்டே வராங்க.
ஒன்று நாள் இரண்டை ஜெயிக்கணும், நான்கு நாள் மூணை வசமாக்கிக்கணும், ஐந்து நாள் ஆறை அடக்கி ஆளணும், ஆறு நாள் இந்த இப்போ ஆறு வரைக்கும் வந்தாச்சு இல்லைங்களா. இப்போது ஏழாவது ஒன்று இருக்குது. ஒரு ராஜாவுக்கு இந்த ஏழு இருக்கக்கூடாதுங்கிறார்.
ஏழு விஷயம் இருக்கக்கூடாது.